அப்புறம் அந்த படத்தில் மியூஸ்டர் கைலாஷ் மேனன் தமிழ்நாட்டில் தான் நம்ம வந்து கைலாஷ் மேனன் சொல்லலாம் சமீரா ரெட்டி சொல்லலாம் ராவு எல்லாம் சொல்லலாம் நம்ம நாட்டில் உள்ள ஜாதி தமிழ்நாட்டில் ஜாதி சொல்ல முடியாது எனக்கு நம்ம ஒரு இப்போ நாம் பே ஒரு பேரை சொல்லி மிஸ்டர் ரமேஷ் பண்ணியும் சொல்ல முடியாது வினோத் தேவர்னு சொல்ல முடியாது ஏன்னா எதுக்குன்னா அப்போ ஈஸியாக அது ஒரு கேசலா இருக்கு மேனன் அங்கே போய் இங்கே ரெட்டி ஆந்திராவில் அது தப்பாவே தெரியல இங்க தப்பா ஏன் தெரியுதுன்னா இங்க ஜாதி ஆட்டி படைக்குது ஜாதிகரி இருக்கிறனால தான் ஒருத்தன் ஜாதி பச்சாலே இங்க பிரச்சனையா இருக்கு கைலாஷ் மன்னன் வந்திருக்காரா ஓகே வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள் நாங்கள் உங்களை இங்க சொல்லுவோம் நாங்க உங்க வந்து பிரபுபுறோம் கைலாஷ் மன்னன் வாழ்த்துக்கள் பாட்டெலாம் நல்லா இருந்துச்சு முக்கியமாக ஏன் சின்முகி மேடம் வரல பாடியிருக்காங்கள பாட்டு ஆமாம் என்ன வரிக்னா இந்த கோயம்புத்தூர் குசும்பு முங்கா இல்லை இந்த கோயம்புத்தூர் குசும்பு இதுதான் நல்லா பாடிருந்தாங்க இந்த படத்தை டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சேன் பாடினாங்களா அதுவும் கேள்வி இருக்குல்ல தெரிஞ்சுமா உங்களுக்கு தெரியும் ஆமாம் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்கு வியாபாரம் ஆகிறதே பெரிய விஷயமா இருக்குது இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அந்த வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி ஆமாம் அது ரொம்ப வருத்தமாக இருக்கும் ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த பாட மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்கும்போது தெரிஞ்சவும்ல அவாய்ட் பண்ணிடலாம் இல்ல தெரியாம பாடிட்டேன் பொருள் தெரியாம பாடிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவன் தான் முழுமையா முழுமையான படத்தை உருவாக்குறவங்க இயக்குனர் தான் இந்த இயக்குனர் தெரியாம பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளவு அவமைப்படுத்துற மாதிரி எவ்வளவு மன உளைச்சு உண்டாயிருக்கும் இந்த இயக்கம் தெரிஞ்சா பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குநரை குறிப்பிட்டு நீங்க எப்படி தாக்க போச்சு இது வந்து மோகன்ஜிக்கு மட்டும் இல்ல தமிழ் தலை உள்ள ஒவ்வொரு இயக்குநருக்குமே அது நீங்க எல்லாருக்குமே நீங்க அவமப்படுத்த மாதிரி நீங்க அந்த படத்தை பாடினாக்கா மன்னிப்பு கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சுதான் பாடியிருக்கணும்னு சொன்னீங்கல்ல அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் நீங்க ஈசை எல்லாம் ஒருத்தர் ஆபத்தி போயிட முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தன் கதையை சொல்லி ஒரு முடிச்சு உயிர் போகுதுங்க இங்க ஒரு இயக்குநருக்கும் ஈசியா வந்து எப்படி அவமானப்படுத்தீங்க நீங்க நீங்க ஒரு பாட்டு ஜானகி மேடம் மாடம் மேடம் மாடத்திற்கு எல்லாம் யாரும் ஒரு பிரபு யானைகளோட எவ்வளவு பாட இவங்க ராத்திரி அம்மா எம்மா அது எத்தனை நாள் அத்துவ பாடம் தான் பாடியிருக்காங்க அந்த பாடப்பாடா அவங்க சீப் என்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்குநரையோ தயாரிப்பாளையோ சொல்லி அவமப்படுத்துறதுக்கு யாருக்குங்க உரிமை இல்லை இந்த படத்தை பாட்டு நல்லா பாடியிருக்காங்க ரசிக்கிறோம் நீங்க பாடுங்க பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க இப்ப எதுவும் இல்லை இல்ல இல்ல உங்க திறமை நெரிச்சு பாட்டு போங்க உங்களை சுச்சுவேஷன் கேளுங்க பாட்டுல பா ஒரு பாட்டை பல படிச்சு பாருங்க பிடிச்சிருந்தா பாடுங்க இல்லைன்னா போங்க பாடி முடிச்சுட்டு சம்பளமா வாங்கிட்டு அதுக்கப்புறம் லீஸ் அவங்க வியாபார டயத்துல போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இந்த படத்துல அவங்க பாட்டுக்கு சந்தோஷம்தான் இப்ப நம்ம பாட்டுனால ஃபிட் ஆகும் முத்துக்குமரன் சார் வந்து முத்துரஞ்சா இருக்கும்போது கத்தின்றி ரத்தமின்றி நல்ல படம் எடுத்து வரும்போது எனக்கு உருத்த ஆரம்பிச்சு நம்ம எடுத்த உடம்புலாம் சரியில்லா படமோ அவர் எடுத்து நல்ல உடம்போ அம்ட்டு நானும் ட்ரை பண்ணுறேன் சார் கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் ஒரு படம் எடுப்போம் நெல்லி சார் ட்ரை பண்ணுவோம் ரெட் லேபிள் தயாரிப்பாளர் லெனின் இப்போ லெனின் ரெட்டு ஓகே லெனினுக்கும் ரெட்டுக்கும் சம்மந்தம் இருக்கு லெனினுக்கும் ரெட் லேபுக்கும் சம்மந்தம் இருக்கு ஆ நான் ஐயோ என்னடா தீச்சி ஓகே சிவப்புக்கு ஓகே லெனின் ஓகே அப்புறம் அவங்களே சொல்கிற ஒரு முத்திரை குத்திவிட்டாங்க எனக்கும் ரெட் லேபிள் சம்மந்தம் இல்லை ரெட் லேப்புக்கும் எலெக்ஷன் சம்மந்தம் இருக்கு அந்த எலெக்ஷன் முத்துட்ட குத்திட்டாரு அதுவும் ஒத்துக்க வேண்டியதுதான் எப்படி லெனினுக்கும் ரெட்டுக்கும் எவ்வளவு சம்மந்தம் இருக்கோ அந்த மாதிரி ரெட் லேபிளுக்கும் எலெக்ஷனுக்கும் ஃபுல்லாக சம்மந்தம் ஆகிப்போச்சு அது இல்லாமல் எலெக்ஷன் நடக்காது இப்போ ஆனால் ரொம்ப யோசிச்சு தான் டைட்டிலாம் வச்சிருக்காங்க இயக்குனர் வினோத் சார் வாழ்த்துக்கள் சார் ஆமாம் ட்ரெயில் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஹீரோ புதுசு மாதிரியே இது ஒரு ஃபிரமண்ட்டு தெரில ஆமாம் கேஷ அடிச்சு போயிட்டுருக்காரு ஒரு அழகான கதாநாயகி அஸ்வின் நல்லா பண்ணியிருக்கீங்க ஜோடி பற்றி நல்லா இருக்கு அதுவும் முக்கியம்ல அவங்க ஹீரோங்க நீங்கள் என்ன நம்மளும் அம்புல வாட்டி இருக்குன்னே ஆள் வருவாங்க அப்படி லெனினுக்கும் அஸ்வினுக்கும் ஜோடி பொறுத்த படத்தில் நல்லா இருக்கு ஆமாம் எப்படி கமல் ஸ்ரீதேவி ரஜினி பிரியா மாதிரி அஸ்வி லெனின் அஸ்வின் ஜோடி பொறுத்த நல்லா இருக்கு தொடரட்டும் ஜோடி தரட்டும் படங்களும் தொடர்ந்து எடுங்க ரெட் லேபிள் ஆ தயாரப்பட்ட கேட்டேன் என்ன என்ன தான் படம்ட்டு கதையை சொல்லவே மாட்டேங்கிறாரு மலுப்புறார் அப்படியே ஆமாம் இல்லை சார் ஒரு கால கல்லூரி ஸ்டோரி அப்படின்னாரு காதல் கதையா அப்படின்னா இல்லை சார் அதில் எலெக்ஷன் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு அரசியல் கதையா அதுவும் இல்லை சார் அவர் ஒரு திருள்ளார் என்னதான் என் கதை எலெக்ஷன் கதையும் இல்லை கல்லூரி கதையும் இல்லை காதல் கதையும் இல்லை அப்படியே ஓட்டு சஸ்பென்ஸை ரொம்ப டைம் சரியாயிடுச்சா ராகு காலமா வெளிப்பட்டு போயிட்டு ஒரு இடையில இரு நிமிஷம் ஏதோ ஓர சரியில் உள்ள இருக்கு அந்த ஓரையில் மேடை இருக்கக்கூடாதுக்குள்ள இருக்கு வெளிய போய் டைம் பார்த்தாரு ஓகே இப்போ குருவர ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்றது உட்காந்துட்டாரு இதுக்கு மாட்டா இப்ப வைப்பாங்க மேடல இருக்கு இருக்கலாம் இப்ப செஞ்சு இதுக்கு போறதும் ஓர தேவ வேண்டிய நமக்கெல்லாம் பாத்ரூம் தான் வேணும் அவருக்கு ஓரம் பார்த்து போவார் ஓகே ஓரம் போயிட்டாரு ஓகே டைம் நல்லா இருக்கு நீ வந்து உட்காந்துட்டே டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு திரும்ப இந்த பாருங்க இந்த இந்த ஓரையில பேசுனது மறந்து போச்சு ஜோடி பொருத்தாங்க இருந்தது நம்ம ரைட்ரு பார்த்துக்கணும் சார் நல்ல விஷயம் சொன்னார் முகாலத்துக்கு முன்னாடி நடந்தது சார் அது இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்கு லின் சார் மூலியமா அப்போ ஏவிஎம் ஜெமினி தேர் தேவர் பிலிம்ஸ் மாடர்ன் தியேட்டர்ஸ் அந்த காலகட்டத்தில் முதல்ல அந்த கம்பெனி கதையை முடிவு கதையை முடிவு அப்புறம் தான் இந்த கதையை யார் இயக்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு அப்படி இயக்குநர் முடிவு அப்புறம் இந்த கதைக்கு எந்த கதாநாயகன் கட்டா இருப்பாரு அப்படின்னு அப்புறம் கதாநாயகன் முடிவு இது ஆரோக்கியமான சினிமா போயிருச்சு ஏன்னா படத்துக்கு கதை தான் முக்கியம் கதை தான் ஹீரோ கதை தான் கதாநாயகி கதை தான் இயக்குனர் கதை தான் முக்கியம் அப்போ ஆரம்பத்தில் இல்லை அப்படியே கரெக்டாக போய்கிட்டு இருந்துச்சு அப்புறம் பார்த்தா ஸ்ரீதர் கே பாலச்சந்திர சார் டிஆர் பாக்கிரா சார் இப்பெல்லாம் வந்ததுக்கப்புறம் அப்புறம் டைரக்டரே கதை திறக்க தேவசனம் தான் ஒரு முழுமையாக இருக்குமா தோணுச்சு அதுக்கப்புறம் ஏற்கின்றட்ட கதை கேட்பாங்க கதை பிடிச்சிருந்தா அந்த கதைக்கு யார் ஹீரோ பிரபு நல்லா இருக்குமா ஸ்ரீ கார்த்திகளாக இருப்பாரா நல்லா இருப்பாரா அந்த காலகட்டத்தில் அப்புறம் ஹீரோ முடிவு பண்ணுவாங்க அது ஆரோக்கியமாக போய்கிட்டு இருந்துச்சு அந்த இதெல்லாம் நல்ல படம்லாம் கட்ட அமைஞ்சிது இப்போது கதையை வந்து தயாரிப்பாளர் முடிவு பண்ணுறதுல கதை முடிவுண்ட காலமாக போச்சு அதுக்கு அரை மாதிரி இருக்கு இந்த கால இடத்துல நான் வந்து தயாரிப்பாளராக லென் சார் நான் பாராட்டுறேன் ஒரு படத்துக்கு கதை தான் முக்கியம் ஆள் கதையை முடிவு பண்ணுவோம் அப்படி கதையை தேடி இருக்காரு அப்போ பொண்ணு பாத்தமே சார்ட்ட கூப்பிட்டு கதை கேட்டிருக்காரு கதை பிடிச்சிருக்கு லைன் பிடிக்கல கதையே பிடிச்சிருக்கு கதையை ஃபுல்லாக பண்ணி ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் அப்போ இந்த கதைக்கு ஒரு நல்ல இயக்குநரை சரியான இயக்குனரை போடுவோம் அப்படி அப்புறம்தான் இயக்குனர் வினோத்தர் முடிவு பண்ணியிருக்காங்க இதில் ஒரு படம் நல்லா வந்திருக்குங்கிறதுக்கான நம்பிக்கை இருக்கலாம் ஒரு கதை தான் முக்கியம் தப்ப கதை அதுக்கப்புறம் டேரக்டர் முடிவு பண்ணி இந்த கதைக்கு நம்ம கரெக்டாக இருப்போமா ஹீரோ கரெக்டாக இருப்போமா காலேஜ் ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டாஸ் நல்லா இருக்குது அதில் கொஞ்சம் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மாற்றம் பண்ணி ஒரு இந்த ரெட் லேபிள் முறையாக எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறதுக்கு பச்சை சொன்ன உதாரணம் அடுத்து இந்த படத்துல ஒரு என்ன சொரந்தில் என்னென்னவோ நடிகர் நடிகை வேல் நடிகர் திலகம் உலக நாயகன் எல்லாம் சொல்றாங்க இப்போ ஒரு நடிகர் உருவாகிட்டு இருக்காரு அவருக்கு பட்டத்தை தேட வேண்டியிருக்கு இப்போ என்ன பட்டலாம் என்ன கோவை திலகம் வைக்கலாமா உலக உலக நாயகன் நாயன் விட்டு அது விட்டு விட்டு கொடுத்துட்டாரு அது கூட வச்சுக்கலாம் எங்க சங்க தலைவர் உதயகுமார் நடிகர் உதயகுமார் அவர்கள் நடிகராக இருக்காரு ட்ரெயினர் பார்க்கும்போது ரஜினி சார் கூட சீட்டு குடிச்சு பார்க்கல அவரை சீல குடிப்பாரு ரொம்ப தெனாவிட்டா அப்படியே சாஞ்சிட்டு அப்படியே வானத்துக்கு ஊதுறாரு புகையை விடுறாரு புகைய மேலே வானத்துக்கு விடுறாரு அந்த நடிகர் உருவாகிட்டு இருக்காரு சார் எங்கள் ஆள்ட்டில் வேலை அவர் வேலை வேளாங்க சாதாரண விஷயம் இல்லை நல்லா வேலை வாங்கிக்கிறீக்கே நம்ம பொன் பார்த்துக்க சொன்ன விஷயம் சொன்னார் ஒரு நடிகர் நடிகரை கதை கமிட் கமிட்டாகிட்டான் ஓகே ஒரு நடிகர் கமிட்டாக கதை பிடிச்சி கமிட்டாயிட்டா அந்த இயக்குனர்கிட்ட ஃப்ரீடம் விட்டணும் நம்புனா அதை நடிக்கணும் நம்பிக்கையில நடிக்க கூடாது அப்ப நீ கதையை கேட்டுட்டு நம்பி உள்ள போயிட்டா அவனை கூட டார்ச் பண்ண டேரக்டர் டார்ச் பண்ணக்கூடாது அதை மாத்து இதை மாத்து இது ஏன் இப்படி சாட்டு இங்கேயே வைக்கிற கேமரா அங்கேயே வைக்கிற இது வந்து இயக்குற சித்திரவதை பண்றது சித்திரவதை பண்றது கதை பிடிச்சா நடிக்க பிடிக்கணும் நடிக்காதீங்க அவ்வளவுதானே உதயகுமார் சார் கதை கேட்டிருக்காரு பிடிச்சி போயிடுச்சு படம் முடிகிற வரைக்கும் ஒண்ணுமே சொல்ல சமத்தான நடிகர் அவர் ஒன்னொன்னு அப்பப்ப கேட்டா இதுவேற வளர்ந்து வளர்ந்து வந்து இருக்கோம் அப்படின்னு அது ஒண்ணு இருக்கு படம் பார்த்துருக்காரு படம் பார்த்துட்டு அவரோட கருத்து இப்படி மாத்திக்கலாமா மாத்துல மாத்திக்கலாமா ஓகே அவர் சொல்ற மாற்றம் இயக்குனருக்கும் கதாசிரியருக்கும் உடன்பட்டு இருக்கு அப்போ சொன்ன மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்போ சொன்ன விஷயம் சரி அப்படிங்கிறனால தான் இன்னைக்கு மேடையில் போப்பான்னு சொல்றாரு கதாசிரியர் ஒரு நடிகர் வந்து இதான் கரு சொல்லலாம் ஷூட்டிங்லேயே சொல்லும்போது ரொம்ப இயக்குனருக்கு வந்து பெரிய தலைவலி ஆயிடும் குழப்பம் உண்டாயிரும் குழப்பம் உண்டாச்சுன்னா அது படத்தில் தெரிஞ்சு போகும் அப்போ கரெக்டாக எங்கள் எங்கள் நடிகர் கரெக்டாக படம் முடிஞ்சு அதுதான் அணுவம் அதான் சார் கொண்டு பார்த்துக்கணும் சார் அணு சிலப்பக்கத்தில் வச்சுக்கணும் நம்ம அது சில யூஸ் ஆகும் அதனால் வலது வர இயக்குநர்லாம் உதயக்கோசர் கூட நடிக்க வைங்க அப்படியே அவர் கருத்தையும் கொஞ்சம் கேட்டுருக்குங்க இன்னொன்று அவர் முடிவு பண்ணிட்டார் ஏன்னா எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு அஞ்சாயிரம் படத்தில் நடித்து ஒரு ஃபேஸ்வெலி உண்டாக்கிட்டு ஃபேஷனை போச்சு ஒரு ஃபேஸ் வெலி உண்டாக்கிட்டு அப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா இல்லை இப்போ ஏதாவது கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதாங்கிறது அடுத்த விஷயம் அது தான் வேற ஒன்றும் இல்லை அவரு நீங்கள் சம்பாதிக்கணும் அவசியமே இல்லை இந்த இலக்கு முன்னாடியே அஞ்சு ரூபா அடித்து ஒரு ஃபேஸ் உண்டாக்கிட்டு அப்படி பொதுமக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கணும் என்னதான் அதுதான் என்ன தலைவரை ஓகே எங்கள் சங்கத்துல ஓட்டு கேட்டு போட்டு ஓட்டு கேட்டு போர் அடிச்சு போச்சு அவருக்கு என்ன நீ மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கணும் அதில் சார் ரொம்ப ஒரு நம்பிக்கையோட ஒரு கதையை நம்பி நல்ல இயக்குனரை நம்பி ஒரு நல்ல படமாக எடுத்திருக்கிறாரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் லலின் தொடர்ந்து நீங்கள் கடப்படாக பண்ணுவீங்க உங்கள்கிட்ட அந்த ஒரு காட்சி இருக்கு உங்களுக்கு ஆமாம் இந்த படம் வெற்றியடைய அடைய வாழ்த்துக்கலாம் வணக்கம்